நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடியது Azospermia. இந்த Azospermia என்ற பிரச்சனை எதனால் வரக்கூடியது, அதற்கு உண்டான காரணங்கள், தீர்வுகளை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது Azospermia என்பது ஜீரோ கவுண்ட், உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாமல் இருப்பது. இந்த ஜீரோ கவுண்ட் உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அலோபதி மருத்துவத்தில் டோனர் மூலியமாக தான் அவர்கள் ஐவிஎஃப் முறையை பின்பற்றுறாங்க. அந்த முறை இல்லாமல் இயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கு சித்த மருத்துவத்தில் நிரந்தர சிகிச்சை இருக்கு. அது கூட அவருடைய பழக்க வழக்கங்களையும் மாற்ற வேண்டியதும் அவசியம். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். வெப்பம் என்பது, உடல் உஷ்ணம் என்பது அவர்கள் தவிர்ப்பதும் அவசியம். அதாவது வெப்பம் சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது அவசியம். கீரை வகைகள், காய்கறி வகைகள் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை எடுக்கும்போது நல்ல உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். தானிய வகைகளான மொச்சைப்பயிறு, கொண்டைக்கடலை, வேர்க்கடலை போன்ற தானிய வகைகள் எடுக்கும்போது உயிரணுக்கள் உற்பத்தி ஆவதற்கு நல்ல உதவியாக அமையும். அதே போல விதை சார்ந்த உணவுகளான வெள்ளரி விதை, பூசணி விதை, வெண் பூசணி விதை போன்ற விதை சார்ந்த உணவுகளை இரவு நேரத்தில் ஊற வைத்து காலையில் எடுக்கும்போது உயிரணுக்கள் உற்பத்தி திறன் நல்லா அதிகரிக்கலாம். அதே போல முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற உலர் திராட்சை போன்றவைகளை இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் பாலில் கலந்து எடுக்கும்போது உயிரணுக்கள் உற்பத்தி ஆவதற்கு நல்ல உதவிகரமாக அமையும். கண்டிப்பாக இது கூட எங்களுடைய சித்த மருந்துகளை மூன்று மாதம், இரண்டு மாதம் தொடர்ந்து எடுக்கும்போது Azospermia என்ற ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்களும் உங்களுடைய இயற்கை முறையில, தாம்பத்திய முறையில குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு நிரந்தர சிகிச்சையாக கொடுக்குறோம். நிச்சயமாக இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.